விடுதலை சிறுத்தைகளின் முன்முயற்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆட்சி அதிகார பகிர்வுக்கான அரசியல் கருத்தரங்கில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிற தலைவர்களையும்.
சூழலில் கரம் படியாத கரமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கிற கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் விருதை பெற்றிருக்கிற பேராசிரியர் ஜவாஹிருல்லாஹ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகார பகிர்வுக்கான அரசியல் கருத்தரங்கம் என்ற தலைப்பிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த சிறப்பு மிகுந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற எங்கள் நெஞ்சம் நிறைந்த சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் துரை ரவிக்குமார் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் முகமது யூசுப் அவர்களே, இந்த கருத்தரங்கிலே பங்கு கொண்டு சீரிய முறையிலே உரையாற்றவிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் எங்கள் பாசத்திற்கினிய தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் எங்கள் பாசத்திற்கினிய தோழர் இரா முத்தரசன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரசினுடைய மூத்த துணைத் தலைவர் எங்கள் அருமை சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் இரா மாசிலாமணி அவர்களே, இந்த கருத்தரங்கிலே பங்கு கொள்வதற்காக பெருந்திரளாக பங்கு கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். மிக சரியான தருணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த சிறப்பான கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதற்காக முதலிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1947 இந்தியா விடுதலை பெற்றது. 1952 முதலாவதாக இந்தியாவிலே பொது தேர்தல்கள் நடைபெற்றது. ஆனால் இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களிலே 1967 வரை எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு கூட்டணி ஆட்சி அமையவில்லை என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கின்றது. முதல் முறையாக 1967 தான் பஞ்சாபிலே, பீகாரிலே, அதே போல உத்தரப்பிரதேசத்தில் சுதந்திர கட்சி, ஜனசங்கம், பாரதிய கிசான் தள், சோசியலிஸ்டுகள் மற்றும் சிபிஐ இது போன்ற கட்சிகளுடைய கூட்டணி ஆட்சி இந்த மாநிலங்களிலே பஞ்சாபிலேயும் பீகாரிலேயும் உத்தரப்பிரதேசத்திலேயும் அந்த கூட்டணி கட்சி ஆட்சி முதல் முதலாக இந்தியாவிலே 1967 சுதந்திரம் பெற்ற 20 ஆண்டுகள் கழித்த பிறகு ஏற்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணி ஆட்சியிலே இடம்பெறாவிட்டாலும் கூட அவர்கள் அந்த ஆட்சிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்த நிலை. இந்த பட்டியலை பார்க்கும்போது, அதாவது உத்தரப்பிரதேசம் இருக்கின்றது, பஞ்சாப் இருக்கின்றது, பீகார் இருக்கின்றது, இவை அனைத்தும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். அதே 1967 அதுவரை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தேர்தலிலே தோல்வி அடைந்து இங்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. நியாயப்படி இந்த வரலாற்றை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் பீகாருடனும் பஞ்சாபுடனும் அதே போல உத்தரப்பிரதேசத்துடனும் தமிழ்நாட்டையும் சேர்த்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்தது. ஆமாம், அதுவரை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த காங்கிரஸை வீழ்த்தலாம், வீட்டுக்கு அனுப்பலாம், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதற்கான ஒரு கூட்டணி, கோஆர்டினேஷன் என்று சொல்லக்கூடிய தேர்தலுக்கான கூட்டணியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார்கள். அந்த கூட்டணி ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீகினுடைய மாபெரும் தலைவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள். ஒரு பக்கம் நாத்திகரான பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் ஆத்திகரான ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய சுதந்திர கட்சி.
இந்த இரண்டு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு ஆங்கிலத்திலே கேட்டலிஸ்ட் என்று சொல்வார்கள், தமிழிலே கிரியா யூக்கி என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டு பேரையும் இணைத்து ஒரு கூட்டணி அமைப்பதற்கு வித்தாக விளங்கியவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள். அவர்கள் அமைத்த அந்த வலுவான கூட்டணி தான் அதுவரை தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருந்த காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பியது. என்ன உடன்பாடு? கூட்டணி சேர்ந்து தேர்தலிலே போட்டியிடுவோம், இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்திலே கூட்டணி அரசு தான் என்பதுதான் உடன்பாடு. மிக தெளிவாக நான் சில உண்மைகளை, இது ஒரு கருத்தரங்கம், கருத்தரங்கம் என்று சொல்லும் போது இங்கே நான் ஒரு அரசியல்வாதியை தாண்டி ஒரு வரலாற்று ஆய்வாளர் என்ற அடிப்படையிலே நான் பேச விரும்புகின்றேன். காயிதே மில்லத் அவர்களும் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் செய்த அந்த உடன்பாடு தேர்தலிலே காங்கிரசுக்கு எதிராக களம் காண்பது மட்டுமல்ல, காங்கிரஸை வீழ்த்திவிட்டால் இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் அது ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கும் என்பதுதான் அந்த உடன்பாடு. அதற்காக தங்களுடைய உயிரையும் பணையம் வைத்து மிகப்பெரிய தியாகங்களை செய்து திராவிட முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், சுதந்திரா கட்சியினுடைய தொண்டர்கள் அயராது பாடுபட்டார்கள், மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். அதிகமான இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி ஆட்சி என்கின்றது காற்றோடு மெரினா கடற்கரையினுடைய அந்த காற்றோடு கலந்து போய்விட்டது. கூட்டணி ஆட்சி தானே பேசணும் அப்படின்னு சொன்னா அதற்கு அண்ணா அவர்கள் அப்படி பேசினோமா என்று சொன்னால் உங்க கூட்டணி வேணாம், உங்க கூட்டணி ஆட்சியே வேண்டாம் என்று சொல்லி காயிதே மில்லத் அவர்கள் அந்த பேச்சை, ஏனென்றால் அவர் எதற்காக வேண்டியும் தன்னை முன்னிறுத்தி சுயலாபத்திற்காக நிற்கக்கூடிய தலைவராக கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் ஒருபோதும் நின்றதில்லை. அவர்கள் அன்று வலுவாக நின்றிருந்தால் 1967 எப்படி உத்தரப்பிரதேசத்திலும் பஞ்சாபிலும் பீகாரிலும் கூட்டணி ஆட்சி ஏற்பட்டதோ அது போன்ற ஒரு கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் 1967 ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதற்கு பிறகு பார்க்கின்றோம், 67 தொடர்ந்து இன்று 2015 நாம் இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் போது பல்வேறு மாநிலங்களிலே நமக்கு அருகில் இருக்கக்கூடிய கேரளாவிலே கூட்டணி ஆட்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பாண்டிச்சேரியிலும் நடந்திருக்கின்றது, கர்நாடகத்திலும் நடந்திருக்கின்றது, பல்வேறு மாநிலங்களிலே நடந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பெரிய இரண்டு அரசியல் கட்சிகளும், திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, கூட்டணியை பேசுவதற்கு, அவர் கூட்டணி என்று பேசுவதற்கு, தேர்தலிலே கூட்டணி என்று பேசுவதற்கு அவர்களுக்கு இனிப்பாக இருக்கும். ஆனால் கூட்டணி ஆட்சி என்று பேசினால் அது நிச்சயமாக கசக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் இருக்கின்றது.
என்பதுதான் யதார்த்தமான சூழலாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால், எனக்கு முன்னர் இங்கே தொடக்க உரையாற்றிய அருமை தோழர் எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள் 1977 அனைத்திந்திய அளவிலே மத்தியிலே எப்படி ஜனதா ஆட்சி ஏற்பட்டது என்பதை பற்றி எல்லாம் சொன்னார்கள். 20 ஆண்டுகள்ல சில மாநிலங்களிலே கூட்டணி ஆட்சி வந்துவிட்டது. மத்தியில 30 ஆண்டுகள் கழித்து 1977 அவசர கால நிலைக்கு பிறகு பல்வேறு கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரே கட்சியாக ஜனதா கட்சியாக உருவாகி திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையிலே முதன் முதலாக அங்கே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு ஒரு சிறந்த கூட்டணி ஆட்சி என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் 1989 சமூக நீதியினுடைய மாபெரும் காவலர் விஸ்வநாத் பிரதாப் சிங், VP Singh என்று அழைக்கப்படக்கூடிய அவர்களுடைய தலைமையில நேஷனல் ஃப்ரண்ட், தேசிய முன்னணி என்ற பெயரிலே அமைந்த கூட்டணி ஆட்சி. இதுவரை இந்தியாவிலே இருந்த மத்திய அரசுகளிலே பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய நலன்களை எல்லாம் கருத்தில் கொண்டு மிக குறுகிய கால ஆட்சியாக இருந்தாலும் கூட ஒரு புரட்சியை செய்த ஆட்சி என்றால் அது VP Singh தலைமையிலான கூட்டணி ஆட்சிதான் என்பதை மிக எழுச்சியாக சொல்லலாம். VP Singh அவர்களும் அந்த தேசிய முன்னணியும் போகக்கூடிய பாதை இந்த நாட்டிலே உழைக்கக்கூடிய மக்கள் கரங்களிலே அதிகாரத்தை கொடுத்துவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் ஆதிக்க சாதியினர் பாபரி மஸ்ஜித் பிரச்சனையை VP Singh அவர்கள் பிரதமராக இருந்த போது முன்னெடுத்து அந்த ஆட்சி கவிழ்வதற்கு காரணமாக இருந்தார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக கூட்டணி ஆட்சியை பற்றி விமர்சிக்கும் போது சொல்வார்கள், இந்த கூட்டணி ஆட்சிக்கு ஸ்டெபிலிட்டி இருக்காது, நிலைத்து நிற்காது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் நிலைத்து நிற்பது தேவையான ஒன்றல்ல. எது தேவை என்றால் அந்த ஆட்சி நீடித்து நிலைக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு நிலையான அதிகாரத்தை வழங்குவதுதான் நீடித்து நிலைக்கக்கூடிய ஆட்சியாக இருக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதற்காக மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கட்சி ஆட்சி இந்தியாவிலே நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி நீண்ட காலமாக ஆட்சி செய்தது.
ஆனால் அந்த ஆட்சியில ஊழல் இல்லாமல் இருந்ததா, அல்லது அந்த ஆட்சியில எல்லா மக்களுக்கும் எல்லா வகையான சலுகைகளும் ஒரு மண்டல் கமிஷனுடைய அறிக்கை இதே காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியின் போதுதான் சமர்ப்பிக்கப்பட்டது. அது ரெஃப்ரிஜரேட்டர்ல தூக்கி போட்டு வச்சுட்டாங்க. அதை திறந்து எடுத்து அந்த திட்டத்தை கொடுத்தது கூட்டணி கட்சியாக இருந்த விபி சிங் அவர்களுடைய ஆட்சிதான் என்று நாம் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த கூட்டணி கட்சி, இந்த coalition government will be acting, will be taking decisions in the interest of the majority of the people. அதாவது இந்த நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி ஒரு தனி கட்சியினுடைய ஆட்சியாக இருக்க முடியாது, மாறாக பல்வேறு கட்சிகளினுடைய கூட்டணி ஆட்சியாக தான் இருக்க முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனாலதான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், தமாகவுடைய நிலைப்பாடை அன்பு சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தான் விளக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய தேர்தல் முறை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post என்று சொல்லக்கூடிய அதிகமான வாக்குகளை எண்ணிக்கையில பெறக்கூடியவர் தான் வெற்றி பெற்றவர் என்ற நிலை மாறி we want proportional electoral system என்று சொல்லக்கூடிய விகிதாச்சார தேர்தல் முறை வேண்டும் என்பதை தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுவதும் நாம் பிரச்சாரம் செய்து வருகின்றோம். அந்த விகிதாச்சார தேர்தல் முறை வரும்போது 31 விழுக்காடு மட்டுமே பெற்று இந்த நாட்டின் அனைத்து மக்களுடைய அபரிதமான ஆதரவை பெற்று ஆட்சி செய்கின்றோம் என்று சொல்கின்றார்களே அந்த நரேந்திர மோடி, அவர் மைனாரிட்டியாக இருப்பார். 69 விழுக்காடை பெற்ற இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெற்ற பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணி ஆட்சி இன்று டெல்லியிலே அமர்ந்திருக்கு. அதே போன்றுதான் தமிழகத்திலும் ஏராளமான எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். 2006 நடைபெற்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற இடங்கள் 96 தான். பெரும்பான்மையான உறுப்பினர்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், கூட்டணி காங்கிரஸையும் சேர்த்துதான் சொல்கின்றேன். நியாயப்படி என்ன செய்திருக்க வேண்டும்? The people have given you a mandate not for a single party government. It was a mandate for a coalition government. 2006 மக்கள் கொடுத்த தீர்ப்பு ஒரு தனிநபர் கட்சிக்கு கொடுத்த தீர்ப்பு அல்ல, மாறாக ஒரு கூட்டணி ஆட்சிக்கான தீர்ப்பு தான். அந்த ஆட்சியில காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றிருக்க வேண்டும். ஏன் மறுத்தார்கள்? சகோதரர் யூசுப் அவர்கள் மிக கொச்சையாக சொன்ன மாதிரி இந்த பெரிய பண்ணையார் மனப்பான்மை தான் காரணம்.
ஆனா பேசுவாங்க, தேர்தல் முடிந்த பிறகும் அவர்கள் ஆட்சியில் அமைந்த பிறகும் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கூட்டணி தான், மனிதநேய மக்கள் கட்சி எங்கள் கூட்டணி தான், தமிழ் மாநில காங்கிரஸ் எங்கள் கூட்டணி தான், நெல்லை மட்டும் நாங்கள் சாப்பிடுவோம், மற்றதெல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கின்றது. ஒரு தேர்தல் நடைபெறுகின்றது என்றால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொள்வோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தொகுதியிலே போட்டியிட்டது, மனிதநேய மக்கள் கட்சி ஒரு தொகுதியிலே போட்டியிட்டது. ஆனால் நம்முடைய தொண்டர்கள் எஞ்சி இருக்கக்கூடிய 38 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார்கள். பல இடங்களிலே, குறிப்பாக சில இடங்களிலே அதிமுகவினர் பணம் கொடுக்க வந்தபோது திமுக காரர்கள் கூட களத்திலே இல்லை, நம்முடைய கட்சியினர் களத்திலே நின்றதை முறியடித்திருக்கிறார்கள். தங்களுடைய உயிரையும் பணையை வைத்து அவர்கள் வேலை செய்திருக்கின்றார்கள். ஆனால் சிதம்பரம் தொகுதி எடுத்துக்கொள்வோம். ஆனால் அருமை சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் போட்டியிட்ட வேலூர் தொகுதியாக எடுத்துக்கொள்வோம், அல்லது அருமை சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் போட்டியிட்ட மயிலாடுதுறை தொகுதியாக எடுத்துக்கொள்வோம். இப்படியெல்லாம் வேர்வை சிந்தி தியாகங்களை செய்து நம்முடைய வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளித்தோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகளுடைய வேட்பாளருக்கோ மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கோ வேலூர் தொகுதி வேட்பாளருக்கோ கிடைத்ததா என்றால் இல்லை. அப்துல் ரஹ்மான் அவர்கள் போட்டியிட்ட வாணியம்பாடியில நகர செயலாளர், அவர் ஒரு வார்டு கவுன்சிலர், நகரமன்ற தலைவராக இருந்தவர். அந்த வார்டுல அப்துல் ரஹ்மான் அவர்கள் பெற்ற வாக்குகள் வெறுமனே 13 வாக்குகள் தான். அதே போன்று நாம் பல இடங்களிலே சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை பல தொகுதிகளிலே பெற்றிருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் அது மனிதநேய மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளுடைய உழைப்பினால் தான் டெபாசிட் கிடைத்ததை தவிர அதில் உள்ள சில சிந்தனையாளர்கள் பெரும் சிந்தனையாளர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு நகைச்சுவையோடு பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் எல்லாம் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வரல, சிறுத்தைகள் ஓட்ஸ் வரல என்று சவால் விடுகிறேன். எண்ணி வச்சிருக்கோம் பட்டியல். வெளியே விட்டோம்னா திமுகவுடைய நிலைமை மாறி போய்விடும். ஆனா அதுக்கு பிறகு கூட்டணியில நீடிக்கிறோமா? இது கூட்டணியே அல்ல. This is only seat adjustment, not a coalition. இதை வேண்டுமென்றால் இட தொகுதிகள் பங்கீடு என்று சொல்லலாமே தவிர கூட்டணி என்று சொல்ல முடியாது. உண்மையான கூட்டணி என்றால் அந்த கூட்டணி தேர்தலிலும் இருக்க வேண்டும், அந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற பிறகு ஆட்சியிலும் இருக்க வேண்டும்.
அதுதான் உண்மையான கோலியேஷன், அதுதான் உண்மையான கூட்டணி. அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சி இந்தியாவிலே எல்லா மாநிலங்களிலும் வரும்போது நிச்சயமாக தமிழகத்திலும் அது மலர வேண்டும். தமிழகத்திலே அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி ஆட்சி மலரும் போது அனைத்து தரப்பு மக்களுடைய உரிமை குரலும் உரிமைகளும் நிச்சயமாக நிலைநாட்டப்படும். அந்த திசையை நோக்கி நம்முடைய சிந்தனைகளை இன்னும் அழுத்தமாக செலுத்துவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.